திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நல்லதே செய், நல்லதே நடக்கும். புண்ணியத்தை தேடி எங்குமே அலைய வேண்டாம். தங்களின் உயிருக்கும் பிற உயிர்களுக்கும் தீங்கு செய்யாத வாழ்வை வாழும் ஒவ்வொருவரும் புண்ணியமான வாழ்வையே வாழ்கின்றனர். அப்படி அல்லாது பிறருக்கு தாழ்வை உண்டாக்கி வேறுபாடுகள் பார்த்து வேதனைப்படுத்துவோர் எத்தனை ஆலய தரிசனம் செய்தாலும் புண்ணியம் கிட்டாது. எல்லா உயிர்களும் பேதமின்றி நல்வாழ்வை வாழ வேண்டும். சாதி சமய பிரிவினை இல்லாத சமூகம் தழைக்க வேண்டும். போலியான பூசைகள் களையப்பட வேண்டும் என்று தாங்கள் உணர்ந்த ஆன்ம தத்துவத்தை உலகுக்கு அளித்தவர்கள்தான் நம்முடைய முன்னோர்களான சித்தர்கள். அத்தகைய புண்ணியவான்களின் பாதையில் நடந்தீரானால் புண்ணியம் உங்களை தேடி வரும். தன்னுள் உள்ள மெய்ப்பொருளின் வாசலை கண்டறிந்து வாழையை உள்ளே ஒடுங்கும் அறிவே பேரறிவாகும். அத்தகைய பேரறிவின் அறிவை தன்னுள் உணர்ந்த சித்தர்கள் எல்லா உயிர்களிடத்தும் சிவம் இருப்பதை கண்டுகொண்டவர்கள் ஆவர். அந்த புண்ணிய சீடர்களைப் போலவே நீங்களும் உங்களின் அறிவு கண்ணோடு வாழை அன்னையான காற்றை ஆராய வேண்டும், ஆராதிக்க வேண்டும். கடவுள் மீது பக்தி வைப்பது தவறில்லை. ஆனால் அந்த மூட பக்தியில் மூழ்கி கடவுளையே திட்டி தீர்க்கும் செயல்கள் வேண்டியதில்லை. உங்களின் வினையை நீங்கள்தான் இயல்பில் கடக்க வேண்டுமே தவிர வேறெவராலும் அதனை தீர்க்க இயலாது. இங்கு எல்லோரும் அவரவர் வினைக்கொப்பவே வாழ்வை வாழ்கின்றனர். ஆதலின் இயல்பாக உங்களுள் உள்கடந்து உங்களின் அறிவை பகுத்தாயுங்கள். பேதமையற்ற சிவ உணர்வின் உண்மை உணர முயலுங்கள். நன்மை தீமை என்பதனை உணர்வீர்கள். பக்தியை தூரம் வைத்துவிட்டு நீங்கள் பிற மனிதர்களை வணங்குங்கள். பொல்லாத புராண கதைகளை நம்பி உங்களின் ஒழுக்கத்தை மீறிவிடாதீர்கள். உலகம் உங்களை சமூக ஒற்றுமையை விரும்பும் நாத்திகராகவே பார்க்கட்டும். நீங்கள் அப்படியே இருந்து மக்கள் தொண்டுகளை ஏழைகளுக்கு செய்து வாருங்கள். அந்த ஏழையின் சிரிப்பில் நாம் இறைவனைக் காணலாம்.
உங்களின் செயல்களில் தன்மைகளை உணர்ந்து நீங்கள் செய்யும்போது ஒவ்வொரு செயலும் யாரால் நடக்கின்றது, ஏன் நடக்கின்றது, எப்படி நடக்கின்றது என்று சிந்தியுங்கள். அப்போது உங்களுள் கருணை பிறக்கும், அன்பு பிறக்கும், பணிவு பிறக்கும், சித்தம் பிறக்கும், சிவமும் பிறக்கும். நீங்கள் இங்கு எதிர்பாராமல் செய்யும்போது நீங்கள் செய்ய வேண்டிய இடத்தில் எல்லாம் அதிசயமாக நடக்கும். அது எப்படி நடக்கிறது என்று சிந்திப்பீர்கள். நீங்கள் கருணையோடு செயலாற்றும் போது நீங்கள்தான் கடவுள் நிலையில் இருக்கின்றீர்கள். கருணை என்பது பசி தாகத்தை மட்டுமல்ல, எல்லோரின் மனங்களையும் நிறைக்கக்கூடியதாக இருக்கும். எல்லோரிடமும் மனநிறைவை உண்டாக்குவோரே கடவுளாக இருக்க முடியும். இங்கு நீங்கள் விழுந்தால் உங்களை பார்த்து சிரிக்க பலரும் காத்து கொண்டிருக்கின்றனர். வேறெவராவது தூக்கி விடுவார்கள் என்று காத்திராமல் நீங்களே முயன்று எழுந்து விடுங்கள். ஒவ்வொரு செயலும் வாழ்க்கை முழுவதும் நமக்கு பாடத்தை கற்றுத்தந்துள்ளது. ஆறறிவு கொண்ட மனிதனுக்கும் ஓரறிவு கொண்ட இந்த விதைக்கும் யார் சொல்லிக் கொடுத்தார்கள்? மண்ணில் விழுந்தால் மட்டுமே முளைத்திடுவேன் என்று எந்த கட்டாயமும் இல்லை. எங்கு விழுந்தாலும் எம் ஆற்றலை கொண்டு விளைந்தே தீருவோம் என்று கூறும் இந்த வீரிய விதைகளின் துணிச்சல் எங்கே? வாழ்வதற்கு ஆயிரம் ஆயிரம் வசதிகள் இருந்தும் வாழத் தெரியாமல் புலம்பிக் கொண்டிருக்கும் மனிதர்களின் நிலை எங்கே? இங்கு நீங்கள் வாழும் வாழ்வை சிந்தித்துப் பாருங்கள். உங்களின் வாழ்க்கையில் உங்களையும் அறியாமல் பயம் தொற்றிக் கொண்டிருக்கின்றது. பிறர் கௌரவமாக பேச வேண்டும் என்று சடங்காகவே வாழ்க்கை இருக்கின்றது. இன்று இருப்பது நாளை இல்லை. ஏனோ தேவையில்லாத புலம்பல். எது நடந்தாலும் கண்டுகொள்ளாத மனிதர்களும், எது நடந்தாலும் தாங்கிக் கொள்ளும் மனிதர்களும், எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் மனிதர்களும் இங்கு இருக்கின்றார்கள். ஆதலின் தன்னிடம் எதுவும் இல்லாமல் போனாலும் தன்னம்பிக்கை இருந்தால் போதும். வாழ வேண்டும் என்பதை விட வாழ முடியும் என்ற எண்ணம் இருந்தால் போதும். அந்த எண்ணமே நம்மை வாழ வைக்கும். இருக்கும் சூழலை ஏற்றுக்கொண்டு உயிர்த்தெழுகின்ற விதையைப் போன்று கிடைத்த இந்த பிறப்பை ஏற்றுக்கொண்டு சுகமாய் வாழ முனைய வேண்டும். நீங்கள் அரைகுறையாக புரிந்து கொண்டு உலகை குறை கூறிக்கொண்டு வாழ்வதில் எந்த அர்த்தமும் இல்லை. அதனால் உங்களுக்கு எந்த நல்ல மாற்றமும் உருவாவதில்லை. வினையே உருவாகும். உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட்டாலும் அந்த மகிழ்ச்சியை உணர முடிவதில்லை. ஆக உங்களுள் அளப்பரிய ஆற்றல் அடங்கியிருக்கின்றது என்பதனை உணர்ந்து செயல்படுங்கள்.
அந்த ஆற்றல் இன்றே உயிர்த்தெழட்டும். இப்போதே வாழ்ந்து காட்டுவோம் என்று வளமோடு வாழுங்கள். எது நடந்தாலும் உங்களின் எண்ணத்தை உயர்வாக வைத்துக் கொள்ள முயலுங்கள். உங்களுக்கு நடக்கின்ற நன்மை தீமைக்கு நீங்கள் மட்டுமே பொறுப்பாகின்றீர்கள். நீங்கள் பிறரை குறை கூறுவது எவ்வகையிலும் நியாயமில்லை. ஏதோ ஒன்றிற்காக காலம் நம்மை காக்க வைத்துக் கொண்டுதான் இருக்கின்றது என்பதனை உணர்ந்து செயல்படுங்கள். ஆற்றல் கொண்டவனாக இருங்கள். ஒரு காலமும் உங்களின் திறமையை அடிமைப்படுத்தாதீர்கள். நீங்கள் வாழும் காலத்திலே உங்களின் வினையை தீர்க்க திறமையாக செயல்படுங்கள். எங்கு இருந்தாலும் நீங்கள் தனியாக தெரிய வேண்டும் என்ற எண்ணம் வேண்டியதில்லை. நீங்கள் விளம்பர பொருள் அல்ல. உங்களின் உன்னத செயல்களாலும் தன்மானத்தாலும் ஆன்ம ஒழுக்கத்தினாலும் நீங்கள் தனித்தே தெரிய வேண்டும். இங்கு தலைகீழாக நின்றாலும் தலையில் இந்த பேரண்டம் என்ன எழுதியுள்ளதோ அது நடந்தே தீரும். நல்லது செய்தால் நல்லதே நடக்கும். இயற்கைக்கு எதிராக நடந்து காடு மலைகளில் கடுந்தவம் செய்தாலும் உள்ளங்கால்கள் தேயும் அளவிற்கு நீங்கள் வெளியே தேடி அலையும் பொருளல்ல சிவம். வெளிவேஷம் போட்டாலும் வேதம் படித்திருந்தாலும் புராணம் படித்தாலும் சிவத்தை அறிய முடியாது. நீங்கள் செய்யும் யாகங்களும் சிவ பூஜைகளும் நீங்கள்தான் சிவமென்ற உண்மையை உங்களுள் உணர்த்தவே உணர்த்தாது. உங்களை நீங்கள் கடக்காத வரை சிவத்தை நீங்கள் அறிய முடியாது. மெய்யான ரகசியம் நீயே நான், நானே நீ என்பதே சிவம். ஆக சிவம் எல்லோருள்ளும் இருக்கின்றது. நல்லதையே செய்வோம், நல்லதே நடக்கும். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.